உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, எட்டாம் பாவகம் எப்படி நடைமுறைப்படுத்தும்? எட்டாம் பாவகம் என்பது திடீர் சம்பவங்கள், திடீரென்று நடைபெறக்கூடிய சம்பவங்கள் எதெல்லாம் இருக்கிறது? வம்பு, வழக்குகள், விபத்து, எதிர்பாராத விதமாக ஏமாந்து போகுதல், தடுமாறுதல், ஞாபக மறதி. நாங்கள் மணிப்பரிசை வச்சுட்டு வந்துட்டேன், இந்த இடத்துல என் செல்போனை பார்த்தீங்களா, என்னுடைய வண்டி சாவி காணா போயிடுச்சு, இதெல்லாம் எட்டாம் பாவகம். ரைட், விரிவாக பார்ப்போம் வாங்க. அதாவது எட்டாம் இடம் என்பது, நீங்கள் ஒரு லக்கணத்தை எடுத்துக்கங்க, இது உங்களுடைய லக்கணம், இதுதான் எட்டாம் பாவகம். இதனுடைய அதிபதியினுடைய நிலைப்பாடுகள் தான் ஒரு மனிதனுடைய அந்த தடுமாற்றத்தை எந்த ரூபத்திலங்கிறது தீர்மானிக்குது. உதாரணத்துக்கு இந்த எட்டாம் பாவாதிபதி உங்களுக்கு லக்கணத்திலே இருக்குன்னு வைங்களேன். எட்டுக்குடையவன் யார்? சுக்கிரன். யாரெல்லாம் மீன லக்கணமாக இருந்து உங்களுடைய லக்கணத்துக்கு எட்டுக்குடையவன் உங்க லக்கணத்திலேயே இருக்குமேயானால், அது அந்த திசையை உங்களுக்கு நடக்குமேயானால், அந்த எட்டுக்குடையவன் தேவையில்லாத வம்பு வழக்குகள், பிரச்சனைகள், நஷ்டங்கள், இழப்பீடுகள், கோர்ட்டு கேஸு, இது எல்லாமே ஏற்படுறத பார்க்குறோம். இதுல விதி விலக்குகள் என்ன என்றால், உங்கள் ஜாதகத்தை பார்க்கும் பொழுது சொல்கிறேன். ஏன்னா அது என்ன நட்சத்திரத்தில் இருக்கு, நட்சத்திர ஸ்டார் லார்டு எங்க இருக்காங்க. ஏன்னா இங்க ஒரு கட்டத்தை மட்டுமே வச்சு நம்ம ஜோசியம் சொல்லிட்டு இருக்கோம். ஒரு கட்டம் அப்படிங்கிறத மட்டுமே உங்களுக்கு விளக்கங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த எட்டாம் பாவாதிபதி இரண்டில் இருந்தால், எட்டுக்குடையவன் லக்கணத்தில் இருந்தால் தேவையில்லாத வம்பு வழக்குகள், பிரச்சனைகள், சிக்கல்கள் எதிர்கொள்கிறோம். இதே எட்டுக்குடையவன் இரண்டாம் இடத்தில் இருந்தால் கொடுக்கல் வாங்கலில் பகை, கொடுத்த நேரத்தில் வாக்குறுதியை காப்பாற்ற முடியாது, வாங்கினால் கொடுக்க முடியாது, கொடுத்தால் வாங்க முடியாது. பொருள்களுக்கு வந்து நம்ம இரவல் பொருள் கொடுக்குறோம், அதை ரிப்பேர் பண்ணி கொண்டாந்து நிறுத்திடுவான். எட்டுக்குடையவன் மூணில் இருக்கலாம். எட்டாம் பாவாதிபதி மூன்றாம் இடத்தில் இருந்தால் அன்பார்ச்சுனேட்லி விபரீத ராஜயோகம் இந்த மீன லக்கணக்காரங்களுக்கு, அதாவது இந்த சுக்கிர திசை நடக்கும் பொழுது அவங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை அந்த திசையில கிடைக்கும். 8 3ல இருக்கிறது நல்லது. சரி, எட்டுக்குடையவன் நாலாம் இடத்தில் இருந்தால், எனக்கு எட்டுக்குடையவன் நாலாம் இடத்துல தான் இருக்கு, என்ன சம்பவம் நடந்ததுன்னு தான் நம்ம சொல்லணும். நாலாம் இடம், எட்டுக்குடையவன் நாலாம் இடத்தில் இருந்து அந்த திசை எனக்கு நடக்கல, அந்த புத்தி நடந்தது, அப்ப எனக்கு தேவையில்லாம வீடு, வாகனம், அது சார்ந்த செலவினங்கள், இழப்பீடுகள் ஏற்பட்டது.
அட்டமாதிபதி 4ஆம் இடத்தில் இருந்தால் ஒரு வண்டியை வாங்குறங்கன்னு போய் நீங்க ஏமாந்து போயிருவீங்க. வாகனத்துல ஏமாற்றம் உண்டாகும். அதுல 2-3 வாகனங்கள்ல ஏமாந்துருக்கும். அதெல்லாம் நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாது. வீடு என்பது 2-3 வீடுகள் மாறி மாறி கட்டியிருக்கிறோம். அங்க எட்டுக்குடையவன் 5ஆம் இடத்தில் இருந்தால் அவங்களுடைய பூர்வீகம், சொத்துக்கள் அப்படிங்கிறதன் வாயிலாக வம்பு வழக்குகளை சந்தித்து, அதே மாதிரி பிள்ளைகள்னால வம்பு வழக்குகளை சந்திக்கக்கூடிய ஒரு சிலர் மகனால போய் கோர்ட்ல நிற்பாங்க. மகன் மகள் இவங்களை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல நிக்க வச்சிருவாங்க. இப்படிலாம் நடக்குது இல்லையா? அந்த மாதிரி மகன் மகள். அட்டமாதிபதி 6இல் இருந்தால் அவருடைய வாங்கிய கடன் கொடுத்தவர் காணாமல் போவார், வாங்கியவர் நலமுடன் இருப்பார். 8 6க்கும் 6 8க்கும் போய் திசாபுத்தி நடக்கிறது உங்களுக்கு நன்மை. அட்டமாதிபதி 7ஆம் பாவகத்தில் இருந்தால் ஜாதகருடைய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ், அதனால் வரக்கூடிய துன்பங்கள், கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள், கருத்து வேற்றுமைகள், அந்த திசாபுத்தி காலங்களில் கவனம் மிக அவசியம். எட்டுக்குடையவன் எட்டிலேயே இருந்து திசை நடத்துறது அதுவும் நல்ல யோகமான அமைப்பு தான். அட்டமாதிபதி 9ஆம் இடத்தில் இருந்தால் தகப்பனாருக்கு நஷ்டங்கள், விரயங்கள், அதிர்ஷ்டங்கள் வராமல் போகிறது, தேவையில்லாத நஷ்டங்கள், அலைச்சல், தூரதேச பிரயாணம், ஏற்றுமதி, வெளிநாட்டு இன்வெஸ்ட்மெண்ட், முதலீடு, அதனால் வரக்கூடிய நஷ்டங்கள். அட்டமாதிபதி 10ஆம் இடத்தில் இருந்தால் தொழில் செய்வார், அதே நேரத்தில் தொழிலில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திப்பார். அந்த திசாபுத்திகள் நடக்க வேண்டும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டுக்குடையவன் 11ஆம் இடத்தில் இருப்பது, எந்த கோள்களும் 11ஆம் இடத்தில் தீமை செய்வதில்லை, 12ஆம் இடத்திலும் கெடுதல் இல்லை. 8 லக்கணத்தில் இருந்தால் இவ்வளவு பிரச்சனைகளை நாம் உங்களுக்கு சொன்னோம். திடீர் சம்பவங்கள் எப்படி நடக்கும்? திடீர் சம்பவங்கள் எப்படி நடக்கும்? இப்போ 8ஆம் பாவாதிபதிகளை வச்சு எங்கெங்கெல்லாம் மாறி நின்னாருன்னா என்ன நடக்கும்னு சொன்னோம். திடீர் சம்பவம், திடீர் சம்பவம். நீங்க ஒரு லக்கணம், ஒரு மீன லக்கணம்னு வைங்களேன், மேச லக்கணத்துக்கு வருவோம். நிறைய லக்கணங்கள் போட வேண்டி இருக்கு, அவங்க எல்லாம் கோச்சுக்குவாங்க. இப்போ இந்த மிதுன லக்கணத்துக்கு எட்டுக்குடையவன் சனி. இது லக்கணத்துக்கு சனி இங்கேயே இருக்கிறார். எட்டுக்குடையவன் அந்த திசையை லக்னத்திலிருந்து நடத்தும் பொழுது தேவையில்லாத வம்பு வழக்குகளையும் சிக்கல்களையும் இவராகவே கிரியேட் பண்ணிடுவார். அட்டமாதிபதி உங்கள் லக்கணம் மீறி திசை நடந்தால் உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளுமே அது நேர்த்தியாகவும் அழகாகவும் சரியாக வடிவமைக்கப்பட்டும் சட்ட ரீதியாக அலசி ஆராய்ச்சி செய்யப்பட்டும் இருக்காது. திடீர் சம்பவங்கள் தானே. திடீர்னு வந்து ஒருத்தர் கூட்டாளி ஜாயிண்ட் ஆவார், இணைக்க இணைக்க நல்லா பேசுவார், அவர் ரெண்டு பேரும் போவாங்க, அவரே அவருக்கு செலவு பண்ணுவார், ஆசை வார்த்தைகளை காட்டுவார். இவருக்கு தான் 8 லக்கணம் ஆயிடுச்சு.
ஆசை வார்த்தைகள் எல்லாம் கேட்டுட்டு இவருமே பிஸ்னஸ்க்கு இறங்கி கடைசியில் ஒரு படத்தில், மகாநதி படத்தில் ஒரு இவ்வளோ நீளத்துக்கு விசிட்டிங் கார்டோட வருவார் பாருங்க ஒருத்தர். கமலஹாசன் சிவனேன்னு விவசாயம் பண்ணிட்டு இருந்தவரை கூப்பிட்டு வந்து சீட்டு கம்பெனி நடத்த வச்சு அங்கே மெட்ராஸில் போய் கடைசியில் ஏமாற்றிட்டு ஓடி போய் இவங்கெல்லாம் ஜெயிலில் கிடக்கிற மாதிரி சூழ்நிலை. அட்டமாதிபதி லக்னத்தில் இருந்தால் ஜாதகர் தன்னுடைய அறிவு அங்கே செயல்படாது. எட்டாம் பாவகம் அதை எடுத்துக்கும். எட்டாம் பாவகம் அதை எடுத்துக்கும் பொழுது எங்கே பார்த்தாலும் கொண்டு இவராவே போய் வம்புல சிக்கிறது. இப்போ லக்னாதிபதி யார்? புதன். அவர் 8க்கு போயிடுறாரு. இந்த 8 லக்னம் மாரி திசை நடந்ததுன்னா ஊர்ல உள்ள பிரச்சனைகள்லாம் தானா தேடிட்டு இவர் வீட்டு கதை தட்டும் காலங்காத்தால. இவரா போக வேண்டியதில்லை, வீட்டை விட்டு வீட்டுக்கு தானா வரும். இந்த லக்னாதிபதி 8ஆம் இடத்துக்கு போய் தசாபுத்தி நடந்ததுன்னா இவரா போற இடம் பூரா வம்பு வம்பு தும்புகளை விலைக்கு வாங்கிட்டு வந்துடுவார். போய் இந்த ஒரு பொருளை வாங்கிட்டு வான்னு சொல்லி காசு கொடுத்து அனுப்பி விடுவாங்க. அங்கேருந்து போயிட்டு அதை வாங்குறேன்னு சொல்லி அதை என்ன பண்றாரு இவரு, அதை பிரித்து பார்த்துட்டு இது வந்து எக்ஸ்பைரி டேட் ஆயிடுச்சா இல்லையான்னு கேட்குறாரு. இல்லை சாருங்கிறாங்க. உடனடியாக என்ன செய்யறாரு, அதை லேபிளை பிக்கிறாரு. அது உள்ளார இன்னொரு லேபிள் இருக்கு. இது 2024 9வது மாசம்னு வந்தது, அது 2023 9வது மாசத்தோட முடிஞ்சு போச்சு. அப்போ இவர் மீறி போய் கேட்டதுக்கு நானா வாங்க தயார் பண்ணேன், அது அவனுக்கு அப்படியே வந்தது, உங்களை யாரும் எனக்கு திருப்பி காசை குடியான்னு கேட்குறாரு. கொடுக்க முடியாதுங்கிறாரு. போய் கன்சியூமர் கேர்ல போய் கேஸ் போடுறாரு. இங்கே பாருங்க. உடனே உற்பத்தி பண்ண கம்பெனி நிர்வாகத்துக்கும் விற்பனை செய்த விற்பனையாளருக்கும் சேர்த்து ஒரு ஃபைனை போட்டு இவர் கோர்ட் ஏறி அந்த 16,000 ரூபாய் பணத்தை வாங்கிட்டு வர்றாரு. அதுதான் வந்து லக்னாதிபதி 8ஆம் இடத்துக்கு அவராகவே வம்பு வழக்குகளை தேடி போடுவார். அவராகவே பிரச்சனை போய் எதை வாங்கினா ஒரு கொடை வாங்கினா கூட அதில் ஒரு மிஸ்டேக்கை கண்டுபிடிச்சி அது சம்பந்தமாக சண்டை போட்டுட்டு நிற்கிறது. பார்த்தீங்களா? ஒரு மனிதனுடைய வாழ்வியல்ல ஒரு பாவகங்களும் பாவாதிபதிகளும் எவ்வாறெல்லாம் தொடர்பு கொள்கிறார்கள் என்று இதை நாம் தெரிந்து கொள்ளாமேயானால் பிரச்சனைக்குரிய அமைப்பு ஜாதகத்துல ரைட் ஒதுங்கிக்கணும். எனக்கு 2ல ராகு பிளஸ் செவ்வாய், துடுக்குத்தனமான வசனங்கள் உடையவன்கிறாங்க. துடுக்குத்தனமா நான் பேசினதே இல்லை, வந்தாலும் கம்முன்னு வாயை பத்திக்கிட்டு அமைதியா இருந்துடும். 2ல் ராகு, ஆசை வார்த்தைகளை அதிகமாக பேசக்கூடியவன். இது வரைக்கும் நான் யார்ட்டையும் அந்த மாதிரி ஆசை வார்த்தைகளை காட்டினதே இல்லை. இதெல்லாம் என்ன காரணம்? கோள்களின் நிலை அறிந்து தன்னுடைய குணங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். கோள்களின் நிலை அறிந்தவனே மிகச்சிறந்த இந்த வாழ்வியல்ல வாழ்க்கைக்கு வந்து அதை வாழ்ந்து காட்டக்கூடிய அற்புதமானவனாக மாறுறான். அப்ப கோள்களுடைய நிலைப்பாடுகள் எப்பெல்லாம் எட்டுக்குடையவன் லக்னத்திலையும் லக்னாதிபதி 8ஆம் இடத்திலையும் இருக்கிறதோ திடீர் சம்பவங்கள் இப்படித்தான் நடக்கும். 8 எங்க வேலை செய்யும்? 8ஆம் பாவாதிபதியினுடைய தசா ஒன்று தசா, இது 8, அல்லது புத்தி.
இது 8. அடுத்தது அந்தரம் 8. இவருடைய லக்னாதிபதி 8, லக்னத்தினுடைய அதிபதி லக்னத்தில் 8 குடையவன். இது மாதிரியான காலகட்டங்களில் அந்த கோட்சார ரீதியாக கோல்சாரம், இப்பதான் கோல்சாரம் எடுத்துக்கணும். ராசிக்கு அதிபதி 8இல், ராசிக்கு 8இல் சனி. இது மாதிரிலாம் சம்பவங்கள் நடக்கும் பொழுது இதுல ஏதாவது சில தொடர்புகள்லாம் வருமேயானால் அந்த நேரத்தில் எதிர்பாராத விதமான சம்பவங்கள் நடந்தே தீரும். அப்படி நடக்கக்கூடிய காலகட்டங்களுக்கு முன்பு நாம் கரெக்டாக சரியான விகிதாச்சாரத்தில் நம்மளை தயார் செய்து கொண்டு எழுமின் விழிமின் உழைமின் என்று விவேகானந்தர் சொன்னது மாதிரி நம்ம சரியான ஒரு தியானம், அதாவது புத்தர் சொன்ன அஷ்டாங்க மார்க்கத்துல விழிப்புணர்வுடன் இருப்பது இதுவே சிறந்த பரிகாரம். முடிஞ்ச வரைக்கும் விழிப்புணர்வுல இருக்கலாம். முடியாம போறது அது விதி. நமக்கு விழிப்புணர்வே இல்லாம இருந்தால் அது மதி. அந்த மதி கெட்டு போகக்கூடிய அமைப்பு தான் 1ஆம் பாவகம் 8ஆம் பாவகம் தொடர்பு. திடீரென்று அதனுடைய தசாபுத்திகள் காலங்கள்ல இப்ப 2 குடையவனும் 8 குடையவனும் ஒன்னா சேர்ந்துருக்குன்னு வைங்களேன். கடக லக்கணம், சிம்ம லக்கணம், 8 குடையவன் குரு, 2ஆம் பாவாதிபதி புதன் 8இல். இவருக்கு எந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்? பணத்தை கொடுத்துட்டு கெடுத்துக்குவார். 2ஆம் இடம்ங்கிறது பணம், வாக்குறுதி, நான் நாளைக்கு உங்களுக்கு கொடுத்துட்றேன்னு சொல்றாரு, கொடுத்ததை காப்பாற்ற முடியாது. ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாரு, அந்த பணம் திரும்பி வராது. சொந்தக்காரங்களுக்கு ஃபைனான்ஸ் பண்றேன்ட்டு பண்றாரு, அந்த காசு திரும்பி வராது. இப்போ 8 எப்படி வேலை செஞ்சது? 2ஓட சேர்ந்து வேலை செய்யுது. 2 வாயால கெட்டதாமா பேசும்பொழுது அந்த எச்சரிக்கை இல்லாமல் 2 8 ஒன்னா சேர்ந்து இருந்ததுன்னா தேவையில்லாம எதிரணியை சார்ந்தவரை நாம எந்த விதமான முகாந்திரங்களும் இல்லாமல் குற்றச்சாட்டுகளை சொல்லி அவர் மான நஷ்ட ஈடு வழக்கு போட்டு கோர்ட்ல ஃபைன் கட்டிட்டு வர்றது. 2 8 சேர்ந்தால் வாயினால் பிரச்சனை, 3 8 சேர்ந்தால் சகோதரனால் பிரச்சனை, 4 8 சேர்ந்தால் வாகனத்தினால் தாயினால் தாய் உறவினால் பிரச்சனை, 5 குடையவன் 8 குடையவன் சேர்க்கை இருந்தால் அவனுடைய பூர்வீகத்தில் கேசு வம்பு வழக்குகள், புத்திரர்களால திடீர் சம்பவங்கள் நஷ்டங்கள், 6 குடையவன் 8 குடையவன் சேர்க்கை பிரச்சனை எதுவும் இல்லை. 7 8 சேர்ந்தால் உறவுகள் கெடும், நட்புகள் கெடும், கணவன் மனைவி பிரச்சனைகள் ஏற்படும். 8 8லேயே இருந்தால் எந்த துன்பமும் இல்லை.
கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். 8 9 இருந்தால் தகப்பனால் வரக்கூடிய வம்பு வழக்குகள். 8 10 சேர்ந்திருந்தால் தொழிலால் வரக்கூடிய பிரச்சனைகள். இப்படியே 11 நல்ல விஷயம், 12 பிரச்சனை இல்லை. எனவே நேயர்களே, இது போன்று அழகாக உங்களுக்கு புரியும்படியாக ஒரு 15 நிமிடத்திலே சம்பவங்கள், திடீர் சம்பவங்கள் எப்படி நடக்கும், யாரால் நடக்கும், எந்த பாவகத்தால் நடக்கும் என்பதை அறிந்து கொள்வீர்களே ஆனால் வருங்கால ஜோதிடர்கள் சிறந்த வழிகளை காட்ட முடியும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடுகளும் இல்லை. என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.